வழக்கையும் தண்டனையையும் பற்றி வள்ளுவர் கூறவில்லை. ஏன் கூறவில்லை? தேய இயற்கையாலும் உணர்வு மிகுதியாலும் அறியப்படுவதால் அப்படிம்பார். அது என்ன தேய இயற்கை? நம்ம வாழும்போதே என்னென்ன தப்பு என்னென்ன சரின்னு நல்லா தெரியும் நம்மளுக்கு. நல்லா கேட்டுங்க. இப்போ நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, எவனாச்சும் கொண்டு கையை விடுவானா சுட்டுவிடுன்னு தெரியும். அதுதான் தேய இயற்கையினால். ஒரு தவறு செஞ்சால் நம்ம செய்கிறது தவறுதுன்னு நம்மளுக்கே தெரியும், வாழும்போதே தெரிஞ்சு போடும். அதை உணர்வு மிகுதியாக. ரெண்டாவது அறிவு மிகுதி. இந்த அறிவு அறிவு மிகுதியினாதான் இப்போ அவனை அடிக்கக்கூடாது அல்லது கொலை செய்யக்கூடாது, பிடிச்சா உள்ள பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் போட்டுருவான், இது நல்லா தெரியும். உணர்வு அறிவுபூர்வமாகவும் தெரியும். அப்படி தெரிகிற விஷயத்த கொலை செஞ்சா என்ன குத்தம், அவனை அடித்தா என்ன குத்தம் அப்படின்னு வள்ளுவர் புத்தகம் எழுதிட்டு இருக்க முடியுமா? புரியுங்களா? இப்போ இவ்வளோ சின்ன புத்தகமாக எழுதும் போதே எவனும் படிக்கிறது இல்லை. அப்போ ஒவ்வொரு தண்டனைக்கும் குற்றத்துக்கும் அவர் எழுதிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, அவருக்கு தெரியாமல் இல்லை, எல்லா விஷயமும் தெரியும். எழுதியிருந்தாருன்னா புத்தகம் அவ்வளோ பெருசு போயிடும், எவனும் படிக்க மாட்டான். சட்ட புத்தகம் இன்றைக்கி வக்கீல் வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சிருப்பானுங்க அவ்வளோ புத்தகம். படிக்கிறானுங்களோ இல்லையோ அடுக்கி வச்சிருப்பானுங்க. ஏன்னா ஒவ்வொரு குற்றத்துக்கும் இந்த தண்டனைங்கிறது அதில் எழுதியிருக்கும். புரியுங்களா? அப்போ அவ்வளோ புக்கு எழுதுனா எப்போ எவன் படிக்கிறது? அதுதான் சொல்கிறார், தேய இயற்கையினாலும் உணர்வு மிகுதியினாலும் அறியப்படுவதால் தேவையில்லைன்னு விட்டுட்டார். இன்னொன்று சொல்லுவார், உயிர்க்கு பயத்தல் சிறப்பில ஆதலும் அப்படிம்பார். இன்னொரு காரணம் சொல்லுவார். அதாவது மனித உயிருக்கு இப்போ சட்டத்திட்ட புக்கெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்கன்னா வாழும்போது இந்த மனிதனுக்கு அந்த சட்டத்திட்டம் பயன்படுது, இறந்த பிறகு அவனுக்கு இந்த சட்டத்திட்டம் பயன்படுமா? பயன்படாது. இப்போ பத்து கொலை செஞ்சவனுக்கும் ஒரே தூக்கு தண்டனை, ஒரே கொலை செஞ்சவனுக்கும் ஒரே தூக்கு தண்டனை. இப்போ எந்த விதத்தில் நியாயம்? ஆக மொத்தம் மனிதர்கள் ம சைவ மதத்தினர் மறுபிறப்பு உண்டு என நம்புவார்கள். இந்த ஆத்மா மறுபிறப்பை அடைந்து அவன் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நடைபெறும். என்ன அவன் செஞ்ச பாவத்துக்கு இப்போ சொன்ன ஒரே கொலை செஞ்சவனுக்கும் தூக்கு தண்டனை, பத்து கொலை செஞ்சவனுக்கு தூக்கு தண்டனை. அப்போ இந்த ஒம்பது கொலை செஞ்சதுக்கு என்ன தண்டனை? நம்மளால் தண்டனை கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் அதிகபட்ச தண்டனை ஒரே தண்டனை தூக்கு தண்டனை தான். மற்ற பாவங்களுக்கு அவன் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பிறக்கிறான். போன ஜென்மத்தையோ பல பிறவிகளுக்கு முன் அடைந்த ஜென்மத்திலேயோ அவன் துன்பத்தை அடைகிறான். அதனால் இந்த உயிருக்குத்தான், இந்த உடம்புக்குத்தான் இந்த சட்டத்திட்டங்களை தவிர உயிருக்கு சிறப்பு இல்லை. அதான் உயிருக்கு சிறப்பில்லை ஆதலும் அப்படின்னு எழுதுவார். அது உயிருக்கு பயன்படாது இவர் எழுதுனா சட்ட புத்தகமெல்லாம், புரியுங்களா? எனவே அதை விட்டுட்டார். இந்த ஆத்மாவுக்கு என்ன பயணமோ அறம்பொருள் என்போம் அதை பற்றி எழுதினாலே தவிர இந்த ஆத்மாவுக்கு சட்டத்திட்டம் அவர் எழுதி வச்ச சட்டத்திட்டம்லாம் உயிருக்கு பயன்படாது, உடம்புக்கு தான் பயன்படும். வேணா அது தேய இயற்கையாலும் உணர்வு மீதியாலும் அறியப்படுவதால் அதை எழுதப்படவில்லை. இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும் மாணவர்கள். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுக்கு முன்னாடி நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டோம், மனித மூளை எவ்வாறு.